வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். எந்த நேரத்தில் மதர் பிரார்த்தனை பண்ணுறதுன்னா, மதருக்கு பிரார்த்தனை செய்கிறதுக்கு நேரம் காலம் எதுவுமே கிடையாது. காலையில் எழுந்திரிச்சதும் பிரார்த்திக்கலாம், மாலை பிரார்த்திக்கலாம், மத்தியானம் கூட பிரார்த்திக்கலாம். மதர் திருவுருவ படத்துக்கு முன்னாடி அமர்ந்து நம்ம காலையில் பிரார்த்திக்கிறோம். மற்ற நேரம் வந்து நம்ம ஆஃபீஸ்க்கு போகிறோம் இல்லைங்களா, இல்லை நமக்கு வேலை ஏதோ வீட்டு வேலையோ ஏதோ அதிகமாக இருந்தாலும் சரி, வேறு வேலை இருந்தாலும் சரி, மதர் திருவுருவ படத்தின் முன் அமர்ந்து தான் நம்ம பிரார்த்திக்கணுன்ட்டு இல்லை. நம்ம வேலையை பார்த்துட்டு ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை நம்ம மனசில் நிலை நிறுத்தி நம்ம வந்து நம்ம பிரார்த்தனையை சொல்லலாம். நேரம் காலன்றது கிடையாது. இரவு நேரம் கூட நம்ம படுக்கிறதுக்கு முன்னாடி ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர்கிட்ட அன்றைய தினம் என்ன நடந்தது என்பதை அவங்க கிட்ட சொல்லிட்டு நம்ம படுக்கலாம். அவங்க பார்த்துப்பாங்க, நம்மளோட பிரச்சனை அனைத்துமே அவங்க பார்த்துப்பாங்க. கடவுளிடம் நம் பிரார்த்தனை சொல்வதற்கு நேரம் காலம் என்பது கிடையாது. எல்லாம் நேரமும் இறை வழிபாட்டை நம்ம மேற்கொள்ளலாம். அது இன்னுமே சிறப்பு வாய்ந்தது. ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை மனதில் நிலை நிறுத்தி நாம் பிரார்த்திக்கும் பிரார்த்தனை இன்னமும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது. ஒரு ஜீவனாக இருப்பதனால் மட்டும் என்ன பயன்? நான் உனக்கு சொல்கின்றேன், உண்மையை வெளிப்படுத்து. அதற்காகத்தான் இந்த சட உலகில் நீ மனிதனாக நிலைநாட்டப்பட்டால் ஒரு வகையில் கடவுளின் முத்திர பாதையில் கர்ம பாதையை எல்லாவற்றிலும் கடினமானதா ஆயினும் இந்த சட உலகிலாவது அதுவே எல்லாவற்றிலும் எளிதானதும் விரிவானதும் மகிழ்ச்சி நிரம்பியதும் கூட அல்லவா? ஏனெனில் அந்த பாதையில் வேலை செய்கிறவனாகிய கடவுளுடன் மோதி ஆயிரம் தெய்வீக தீண்டுதல்கள் மூலம் அவனுடைய ஜீவனில் இணைகின்றோம். இதுவே கர்ம பாதையிலுள்ள ஆச்சரியமான அம்சம். கடவுள் மீதுள்ள பகைமையை விடுதலைக்கு ஒரு வழியாக ஆக்கிக் கொள்ளலாம். சில சமயங்களில் நம்முடைய மூர்க்கமான வெள்ளக்கரிய சமரசத்திற்கு இணங்காத பகைவனாக நம்முடன் போராடுவதன் மூலம் கடவுள் அதிவேகமாக நம்மை தன்பால் இழுத்து இணைத்து கொள்கின்றார். சுருக்கமாக சொல்வதென்றால், நீ என்ன செய்தாலும் இறைவனது அருள் வேகமாகவோ மெதுவாகவோ உன்னை தெய்வீக லட்சியத்திற்கு இட்டு செல்லும். அது அவ்வளவு அற்புதமானது. நான் மரணத்தை ஏற்றுக்கொள்வதா அல்லது எதிர்த்து நின்று அதனுடன் போராடி வெல்வதா? அது என்னுள் உள்ள கடவுள் தீர்மானித்தபடி இருக்கும். ஏனெனில் நான் உயிருடன் இருந்தாலும் அல்லது இறந்தாலும் எப்பொழுதும் இருந்து கொண்டே தான் இருப்பேன். அப்படியென்றால் நீ மரணம் என்று அழைப்பது தான் என்ன? கடவுள் சாக முடியுமா? மரணத்தை கண்டு அஞ்சுகிறவனே, உயிர் தத்துவமே தான் பேரச்சமாகிய முகமுடி அணிந்து மரணத் தலையுடன் உன்னுடன் வந்து விளையாடுகின்றது. உடலிலேயே மரணமில்லா நிலையை அடைய வழி இருக்கிறது. மரணம் நாமாக தேர்ந்து கொள்வது இயற்கையின் கட்டாயம் அல்ல. ஆனால் யார் ஒரு சட்டையை 100 ஆண்டு அணிய விரும்புவான்? அல்லது முடிவில்லா காலமாக மாற்றமில்லாத குறுகிய ஒரே வீட்டில் அடைக்கப்பட்டு கிடக்க விரும்புவார்? ஒருவன் இந்த வாழ்வில் அவனுடைய வேலை முடிந்து விட்டது, அவன் இனி செய்யக்கூடியது ஒன்றுமில்லை என்று உணர்வானாயின், ஒரு குறியும் இல்லாமல் வாழ்வை நீடித்து கொண்டு போவதை விட இறந்து மீண்டும் பிறப்பது நல்லதல்லவா என்று ஸ்ரீ அன்னையின் நூல் தொகுப்பிலிருந்து நாம் இந்த பதிவை பார்க்கின்றோம். இறப்பு என்பது உலகத்தில் நிரந்தரம். பிறப்பு இறப்பு ரெண்டு நிகழ்வுகளும் மாறி மாறி வந்துட்டு தான் இருக்குது. ஒரே உடம்புல ஒரே ஆன்மா பல வருட காலம் இருக்குது. அதோட கடமை, பூமியில் பிறந்ததற்குரிய கடமைகளை அது முடிச்சிருது. முடிந்த பிறகு அந்த பூமியில் அந்த ஆன்மாவுக்கு வேலை கிடையாது. அப்போது அந்த ஆன்மா உயிர் நீர்ப்பது தான், உயிர் துறப்பது தான் வழி. உயிர் துறந்து மறுபடியும் அது கர்ம வினைகளை அனுபவித்து மறு உடலில் மறுபடியும் அந்த ஆன்மா மறுபிறவி எடுக்கும். இதை தான் ஸ்ரீ அன்னையும் சொல்கின்றார்கள். இந்த வாழ்வில் அவனுடைய வேலை இந்த பிறவியில் முடிஞ்செடுத்து அடுத்த ஒரு பிறவியில் அடுத்த உடல் மாறுபட்டு ஆன்மா வந்து அதில் போய் இருக்கும். அப்போது அவன் வாழ்க்கையில் அவன் வந்து மறுபடியும் புதிதாக வாழத் தொடங்குவான். இதை தான் ஸ்ரீ அன்னை இப்படி சொல்கிறாங்க. விஷயங்கள் தான் நினைத்தபடி நடக்காத போது அதிருப்தி அடைந்த அகங்காரம் தன்னையே கேட்டுக்கொள்ளும் கேள்வி இது. ஆனால் இறைவனுக்கு சொந்தமாயுள்ள ஒருவன் உண்மையில் வாழ விரும்பும் ஒருவன். அவன் பூமியில் இருப்பதால் பலன் உண்டு என்று இறைவன் கருதும் வரை இறைவன் அவனை பூமியில் வைத்திருப்பான். அவன் அங்கு செய்ய வேண்டியது எதுவும் இல்லாத போது பூமிக்கு போய்விட செய்வான் என்பதை அறிவான். ஆகவே அவன் விஷயத்தில் இந்த கேள்விக்கு இடமில்லை. இறைவனது பரமஞானத்தின் நம்பிக்கை வைத்து அவன் அமைதியாக வாழ்வான். அதுதான் மரணத்தை பற்றி எப்பவுமே பயம் கொள்ளக்கூடாது. மனிதனாக பிறந்தால் மரணம் என்பது ஒரு நாள் வரக்கூடிய நிகழ்வு தான். நம்ம அதை புரிஞ்சுக்கிட்டு அதை பற்றிய அச்சத்தை விலக்கி வைத்து நம் வாழ்க்கையில் நாம் இருக்கும் வரை சந்தோஷமாக நம் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு போக வேண்டும். நமக்கு என்று மரணம் நிகழும்போது அதை மனசார நம்ம ஏற்றுக்கிட்டோம்னா நம்ம மனசில் பயம் என்பது, அச்சம் என்பது இருக்கவே இருக்காது. அது மட்டும் இல்லை, நாம் உடல்தான் அழியும், ஆன்மா வந்து எப்பவுமே அழிய போவதில்லை என்பதை நாம் மனம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். உலகத்தில் நாம் செய்ய வேண்டும் அத்தனை கடமைகளும் முடிந்த பிறகுதான் நாம் இந்த பூமியில் விட்டு நாம் போகவும் முடியும் என்பதை நம் வாழ்க்கையில தெளிவுபடுத்திட்டோம்னா நமக்கு அச்சம் என்பதே இருக்காது என்பதை ஸ்ரீ அன்னை வந்து இந்த பதிவில் சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பதிவை நான் இத்துடன் முடிச்சுக்கிறேங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.